Hi all, welcome back to Nishi Princess channel. நான் உங்கள் நந்தினி. ஸோ இன்னைக்கு சேம் ரொட்டீன் ஒர்க் ஸ்டார்ட் ஆயிடுச்சு. இன்னைக்கு லஞ்ச் பாக்ஸ் ரெசிபியில் பார்த்தீங்கன்னா நான் வந்துட்டு கீரை எடுத்து வச்சுருக்கேன். ஒரு மூணு விதமான கீரை. கீரையில் வந்துட்டு பருப்பே இல்லாமல் கீரை மசியல் செய் செய்யலான்னு சொல்லிட்டு யோசிச்சிருக்கேன். ஸோ அதை தான் எப்படி செய்யறதுன்னு பார்க்க போல. அதே மாதிரி கீரை மசியல் பார்த்தீங்கன்னா ரொம்பவே ஈஸி, சிம்பிள், சீக்கிரமே செஞ்சிடலாம். ஸோ ஈஸியான கீரை மசியல் எப்படி செய்யறதுன்னு பார்க்கலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஸோ கீரை மசியல்னு சொன்னேன் இல்லைங்களா, நான் மூணு விதமான கீரை எடுத்து வச்சேன்னு சொன்னேன் இல்லைங்களா. ஸோ என்னென்ன கீரை எடுத்து வச்சிருக்கேன்னு பார்த்தீங்கன்னா அரைக்கீரை எடுத்து வச்சிருக்கேன், பாலக்கீரை எடுத்து வச்சிருக்கேன், அதே மாதிரி வெந்தயக்கீரை. ஸோ இது ஒரு விதமான டிஃப்ரெண்ட் டேஸ்ட்டாக இருக்கும். ஏன்னா எப்பயுமே ஒரு கீரை வச்சு தான் நம்ம செய்வோம். இன்னைக்கு வந்துட்டு நான் மூணு கீ மூணு கீரை வச்சுட்டு கீரை மசியல் செய்கிறேன். இது ஒரு வித்தியாசமான டேஸ்ட்டு, பின் அது மட்டும் இல்லாமல் ரொம்பவே நல்லா இருக்கும், ஹெல்த்தியாக இருக்கும். ஸோ எப்படி செய்யறதுன்னு பா கீரை மசியலுக்கு பார்த்தீங்கன்னா நான் வந்துட்டு குக்கர் எடுத்து வச்சிருக்கேன். இது வந்துட்டு பருப்பு இல்லாத செய்ய போகிறோம் இல்லைங்களா. ஸோ கொஞ்சமாக எண்ணெய் சேர்த்துக்கிறேன். கொஞ்சமாக எண்ணெய் சேர்த்துட்டு இப்போ பார்த்தீங்கன்னா வெங்காயம் வந்துட்டு மீடியம் சைஸ் வெங்காயம், இது ஒரு மூணு வெங்காயம் வந்துட்டு தாளிக்கிறதுக்கு இப்போ சேர்த்துக்கிறேன். அதே மாதிரி மூணு கட்டு கீரை, அதனால பச்சை மிளகா வந்துட்டு பார்த்தீங்கன்னா பத்து எடுத்திருக்கேன். ஒரு பதினஞ்சு பல் பூண்டு, கருவேப்பிலை. இது ஃபுல்லா வதக்கணும்னு ஒரு அவசியமும் இல்லை. ஜஸ்ட் சும்மா எண்ணெய் போட்டிருக்க, பருப்பு இல்லாததால கொஞ்சமா எண்ணெய் போட்டு சேர்த்திருக்கேன். ஸோ அவ்வளவுதான். இப்போ வந்துட்டு தக்காளி சேர்த்துக்கிறேன். மசியலுக்கு வந்துட்டு தக்காளி தான் நிறைய தேவைப்படும். நான் ஒரு சின்ன சைஸ் தக்காளின்றதுனால பன்னெண்டு தக்காளி எடுத்திருக்கேன். இது ஃபுல்லா வதங்கணும்னு ஒரு அவசியம் இல்லை. கொஞ்சமா கல்லுப்பு சேர்த்துக்கிறேன். க தக்காளி சேர்த்து கொஞ்சமா வறுத்ததுக்கு அப்புறமா தேவையான அளவு உப்பு, அவ்வளவுதான். இதை சேர்த்ததுக்கு அப்புறமா கீரை சேர்த்தேன். இப்ப வந்துட்டு கீரை சேர்த்துக்கிறேன். கொஞ்சமா தண்ணி சேர்த்துக்கிறேன். கீரை வந்துட்டு ஆல்ரெடி தண்ணி விடுன்றதுனால வெறும் ஒரு சொம்பு அளவுக்கு தண்ணி சேர்த்துட்டு இருக்கேன். இது கூட வந்துட்டு புளி சேர்த்துக்கிறேன். இது கொஞ்சம் பாயில் ஆகி வந்த உடனே பாத்தீங்கன்னா கீரை எல்லாமே வெந்துட்டு கம்மி ஆயிடும். ஸோ அந்த டைம்ல வந்துட்டு குக்கர் விசில் போட்டீங்கன்னா மூணு விசில் விட்டு எடுத்தா ரெடியா இருக்கும். இப்போ பார்த்தீங்கன்னா ஒரு கொதி வந்த உடனே நான் வெறும் ஒரு சொம்பு தண்ணி தான், சின்ன இதுல தான் தண்ணி ஊத்துனேன். தண்ணி பார்த்தீங்கன்னா அதிகமாகவே வந்துடுச்சு. கீரையில இருக்கிற தண்ணியே இப்போ கரெக்டா இருக்கும். இப்போ நான் வந்துட்டு குக்கர் லிட்டு போட்டுட்டு ஒரு மூணு விசில் விட்டுட்டா கீரை நல்லாவே வெந்து வந்துடும்.
ஸோ இது மூணு விசில் விட்டதுக்கப்புறம் பார்த்துக்கலாம். ஸோ விசில் ஃபுல்லாகவே எடுத்தாச்சு. இப்போ ஓப்பன் பண்ணி பார்த்துடுறேன். ஸோ கீரை ஃபுல்லாகவே நல்லா வெந்துருச்சு. இப்போ என்ன பண்ணறேன்னா, எக்ஸஸ் இதில் இருக்கிற எக்ஸஸ் ஆஃப் வாட்டர் இதில் இருக்கு இல்லைங்களா, அதிகமாக இருக்கிற தண்ணியை வந்துட்டு எடுத்துட்டு இதை வந்துட்டு மசிச்சு எடுத்துக்கலாம். கீரை பார்த்தீங்கன்னா நல்லாவே மசிச்சு எடுத்துக்கிட்டேன். என்கிட்ட பருப்பு சட்டி இல்லை. ஸோ ஒருவேளை பருப்பு சட்டி இருக்கிறவங்க வந்துட்டு அதில் மசிங்க. ஸோ இது வந்துட்டு டேஸ்ட் சூப்பராகவே இருக்கும். இப்போ தாளிக்கிறது எப்படின்னு பார்த்துடலாம். கடாயை எடுத்து வச்சுட்டேன். கொஞ்சமாக நல்லெண்ணெய் சேர்த்துக்கிறேன். ஸோ கீரை மசியல் பார்த்தீங்கன்னா நல்லெண்ணெயில் நல்லா இருக்கும். எண்ணெய் பார்த்தீங்கன்னா நல்லா காஞ்சிடுச்சு. இந்த இடத்துல கடுகு சேர்த்துக்கிறேன். கடுகு ஒரு டேபிள் ஸ்பூன், சீரகம் கொஞ்சம். சீரகம் நல்லா பொரிஞ்சு வந்த உடனே சிறுசாக கட் பண்ண வெங்காயம் ஒரு மூணு வெங்காயம் எடுத்திருக்கேன். கூடவே ஒரு கைப்பிடி அளவுக்கு பூண்டு ரெண்டாக கட் பண்ணி வச்சது, நாலு வரமிளகா, கொஞ்சமாக கருவேப்பிலை, இது எல்லாம் சேர்த்து நல்லா வதக்கிக்கிறேன். இன்னும் எல்லாமே வதங்கிச்சு. இந்த இடத்துல கொஞ்சமாக மஞ்சள் சேர்த்துக்கிறேன். ஒரு அரை டேபிள் ஸ்பூன் அளவுக்கு மஞ்சள். இப்போ எல்லாமே வதங்குறதுனால கீரை மசியல் சேர்த்துக்கலாம். பார்த்தீங்கன்னா கீரை மசியல் சேர்த்துக்கிட்டேன். இதை நல்லாவே கலரி விட்டுக்கிறேன். பார்த்தீங்கன்னா கீரை மசியல் சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. கடைசியாக வந்துட்டு கொத்தமல்லி சேர்த்துக்கிறேன். ஸோ உப்பு கொஞ்சம் கம்மியாக இருந்ததுனால உப்பு சேர்த்துக்கிட்டேன். ஸோ அவ்வளோதான். டேஸ்டியாக ஸ்பைஸியாக புளிப்பாக ஒரு கீரை மசியல் ரெடி. ஒரு சூப்பரான கீரை மசியல். ஸோ இன்றைக்கி எங்கள் வீட்டு சமையலில் பார்த்தீங்கன்னா ஒயிட் ரைஸ், கீரை மசியல், ரசம், அப்புறமா காலிஃப்ளவர் பொரியல் செஞ்சுருக்கேன். ஸோ காலிஃப்ளவர் பொரியலுமே நான் வேறு வீடியோவில் வந்துட்டு என்னோடய ப்ரீவியஸ் வீடியோஸை பார்த்தீங்கன்னா அதில் வந்துட்டு ஈஸியாக எப்படி செய்கிறதுன்னு அப்லோட் பண்ணியிருக்கேன். ஸோ இன்றைக்கி கண்டிப்பாக இந்த டிஷ் எல்லாருக்குமே பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ண, ஷேர் பண்ண, சப்ஸ்கிரைப் பண்ண மறக்காதீங்க. அதே ஃபேஸ்புக்கில் வந்துட்டு ஃபாலோ பண்ண மறக்காதீங்க. Thanks for வாட்சிங்.